அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. நேற்று ஒரு கணவன் மனைவி சந்தித்ததன் விளைவாக இந்த பதிவு. அவங்க சந்தித்த பிறகு சந்தி சந்தித்த பிறகு சந்தித்த போது சந்தித்த பிறகும் இந்த கதை ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது யமதர்மராஜன் ஒரு யமதர்மராஜன் ஒரு முறை பூலோகத்துக்கு வந்தபோது அவருக்கு ஒரு மானிட பெண் மீது காதல் வந்துடுது. வந்த பிறகு அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு அழகான ஆண் குழந்தையும் அவங்களுக்கு பிறந்துடுது. அவருக்கு கொஞ்ச நாள் அப்போ சென்ற பிறகு தன்னுடைய கடமைகள்லாம் தடைப்படுதுன்னு சொல்லிட்டு அவருடைய தன்னுடைய நாட்டுக்கு போகணும், மானிட பெண்ணை கூட்டு போக முடியாதனால பையன் மேலே உள்ள பாசத்தில் அவனை விட்டு பிரிய முடியல, ஆள் போய் ஆகணும் போது பையனை மட்டும் கூப்பிட்டு, நீ வந்து மிக சிறந்த வைத்தியனாக ஆயிடுவ, அதுக்காக நான் படிப்பை படி, நீ வைத்தியம் பார்த்ததுக்கப்புறம் வைத்தியம் வந்து படித்ததுக்கப்புறம் எங்கெல்லாம் வந்து நீ ஒரு ஒரு நோயாளியை வந்து எங்கெல்லாம் போய் பார்க்க போறியோ அங்கே நான் நின்னேன்னா நீ நான் அவங்களுக்கு வந்து மருத்துவம் பார்க்காத, அவங்கள யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு புரிஞ்சுக்கோ, அப்போ நீ வெளியில் போய்டு, நான் இல்லை அப்படின்னா நீ தைரியமாக மருத்துவம் பாரு, என்ன மோசமான நோயினா கூட நீ காப்பாற்றிக்கலாம், அப்போ நீ உன் கைப்பட்டதுனா யாரும் சாக மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட வந்துடும், நீ தான் நம்பர் ஒன் டாக்டர் ஆகிடுவ இந்த நம்முடைய பூமியிலே அப்படின்னோடனே பையனை அதே போல் வைத்தியம் படித்து அதுக்கப்புறம் வந்து அப்பா சொன்னது போல் போகிற இடத்தெல்லாம் வைத்தியம் பார்க்க போகிற இடத்தெல்லாம் பார்ப்பான். அப்பா நின்னார்னா கையெடுத்து கும்பிட்டு வந்துடுவான், அப்பா இல்லைன்னா வைத்தியம் பார்ப்பான், குணமாயிடுவாங்க. இந்த செய்தி உலகம் முழுவதும் பரவிடுது. அப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சுது, இவர் கையெடுத்து கும்பிட்டார் அப்படின்னு சொன்னால் அவனை படைத்த கடவுளால் கூட கடவுளால் கூட காப்பாற்ற முடியாதுன்றது தெரிஞ்சிடுது. அதுபோல் ஒரு சூழ்நிலையில் ஒரு அழகான இளவரசிக்கு அந்த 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 டைமில் பூமியில் இருந்த மிகப்பெரிய நாட்டுடைய மன்னன் அவனுடைய மகளுக்கு அந்த இளவரசிக்கு உடம்பு சரியில்லாமல் போய்டுது. எல்லாருமே கைவிட்டுறாங்க. அப்போ இவனை கூப்பிடுறான் அந்த அந்த அரண்மனை ராஜா. அரண்மனைக்கு இவனும் போகிறான். என்ன கண்டிஷன்னா, இவளை காப்பாற்றிட்டா உன்னை இவளை கல்யாணம் பண்ணி வச்சிடறேன், நீ தான் அடுத்த ராஜா, ராஜ்யத்தை உனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவன் போகிறான். போய் மருத்துவம் பார்க்க போகிற இடத்துல அவங்க அப்பா நின்றுட்டுருக்கான். அப்போது இவனுக்கு வந்து செம்ம டென்ஷன் ஆகிடுது. இப்போ இது கை விட்டுட்டா இளவரசியும் கிடைக்காது, ரா நமக்கு வந்து ராஜ்யமும் கிடைக்காது, ராஜாவும் ஆக முடியாது. ஆனால் அப்பா இருக்கார், இது நம்ம கை வச்சா இவன் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ நமக்கு பேரும் கெட்ட பேர் ஆகிடும், என்னன்றது யோசிக்கிறான். திடீர்னு வந்து இவன் அப்பா பார்த்தோன்னே வேறு வழி இல்லாமல் நுணுக்கமாக யோசிச்சு, அப்பா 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 அம்மா வராங்க அம்மா வராங்க அம்மா வராங்கன்னு கத்துவான். அம்மா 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 அம்மான்னு கத்துனோடனே அவன் அவன் வந்து யமதர்மன் எங்கே பொண்டாட்டி பிடிச்சி மறுபடியும் நம்ம கூட வாழ வச்சுருவானோ அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய ராஜ்யத்துக்கே ஓடி பறந்து போயிடுவார். அதுக்கப்புறம் அவன் யமதர்மன் அங்கே வந்து போனதுனால அவளுக்கு சாவு வராது. இவன் நோயை குணப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த ராணியோட அந்த மா இளவரசியோட ராஜாவாகி மணமகனாகி ராஜாவாகி அதுக்கப்புறம் அந்த ராஜ்யத்தை ஆண்டதாக கதை முடியும். நீதி என்னென்னா, மனைவிக்கு கணவன் பயந்தே ஆகணும் எல்லா இடத்துலையும் எல்லா சூழ்நிலையிலும் அப்படின்றது தான் விஷயம். அதில் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களை பார்த்தேன், பார்த்ததுக்கு பார்த்ததோடு இதை கனெக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ரெண்டு பேருமே என்னென்னா, எனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கணவர், மனைவி ஏதாவது ஒரு விஷயம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் உங்களுக்கு சொன்னது ஒரே விஷயந்தான், நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்கேஜ்டாக இருங்க, உங்களை பிஸியாக வச்சுங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். கணவருக்கும் நான் அதை வந்து சொல்லாமல் சொன்னதான், ஒன்ஸ் அவங்க எங்கேஜ் ஆகிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இவர் மனைவியுடைய சொல்லை தான் ஃபாலோ பண்ண பண்ணணும். பொதுவாக மனைவி சொல்லை மந்திரம் என்பதில் இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. மனைவி நல்லவளாக இருந்தாலும் கெட்டவளாக இருந்தாலும், குணம் நல்லவளாக இருந்தாலும் கெட்டவளாக இருந்தாலும், சராசரி சிறப்பு அமோகம் எப்படி இருந்தாலும் ஒய்ஃப் ஹாப்பினா தான் லைஃப் ஹாப்பின்றதை புரிஞ்சுங்க. ஒய்ஃப் is life அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஒரு அடிக்கோடிட்டு வச்சுங்க. ஏன் ஸ்பெசிஃபிக்காக அந்த விஷயத்த சொல்கிறேன் அந்த கதையோடு அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் வந்து மனைவி வந்து சமைச்சு போடுற ஒரு சமையல்காரியாகவும் துணி துணி துவைச்சி போடக்கூடிய ஒரு வாஷிங் மிஷினாக தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. பெரும்பான்மையான வீடுகளில் சம்பளம் இல்லாத வேலைக்காரியை தான் பயன்படுத்துகிறாங்க. அது நல்லதல்ல. நீங்கள் உங்கள் மனைவியோடு வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்றது விஷயம் இல்லை, மனைவிக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க, எப்படி வச்சுருக்கீங்கன்றது அதோட முக்கியம். ஸோ இதனால் வந்து நாளைக்கு வந்து உங்களோட மனைவி ஹெல்த்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னால் அது உங்களோட லைஃப் பாதிக்கப்படும். மனைவி வந்து கோபம் வருதுன்னா உங்கள் லைஃப் பாதிக்கப்படும். மனைவி உங்களை விட்டு பிரிகிறாங்கன்னா உங்கள் லைஃப் பாதிக்கப்படுன்றதை புரிஞ்சுங்க. நீங்கள் என்ன சொத்து என்ன என்ன விஷயங்கள் இருந்தாலும் மனைவியை வந்து நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணல அப்படின்னு சொன்னால் அந்த சொத்தாலையும் புகழாலையும் பணத்தாலையும் பதவியாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்கள் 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 வீட்டில் உங்களுடைய மனைவி, உங்கள் ஒரு கால் உங்களுக்கு பணம் இருக்கலாம். நான் சில இடங்களில் பார்க்குறேன், முடக்குவாதம் வந்து படுத்த படுக்கையாக இருப்பாங்க, ஸ்பைன் ப்ராப்ளம் வந்து படுத்த படுக்கையாக இருக்காங்க, சில நோயாளிகள் இருப்பாங்க. ஒரு வீட்டில் பணம் இருக்கும், அதிகாரம் இருக்கும், ஆள் பலம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நோயாளியாக அந்த பெண் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த பெண்ணை வந்து அந்த கணவர் சரியாக நடத்தலைன்னு அர்த்தம். அப்போது அது போல் இடங்களில் அந்த சொத்து அவர் கைவிட்டு போயிடும், சொந்தங்கள் கைவிட்டு போயிடும், பணம் கைவிட்டு போயிடும். அதை இறக்கும்போது அவர் ஒரு அனாதையாக தான் இறந்து போவார். அது போல் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பையன்கிட்ட இருக்கக்கூடிய புத்திசாலித்தனம் உங்களுக்கு இருக்கணும். அதாவது ராஜ்யமும் வேணும், ராணியும் வேணும், அந்த ம இளவரசியும் வேணும், ராஜாவாகணும், நம்ம தன்னுடைய மனைவி மகாராணியாக இருக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல சமயோசிதமாக யமதர்மராஜனே ஓட விட்டான் பார்த்தீங்களா? அது போல் நாம் எல்லோ எல்லோரும் மாறணும் அப்படின்னு சொன்னால் ஆக சிறந்த வாழ்க்கையை நம்ம அனைவரும் வாழ முடியும். Wife is life. இதில் வந்து நான் ஒரு நிறைய பேருக்கு நான் சொல்கிறது பிடிக்காது. ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதினாலே ஒரு வெறுப்பு அப்படின்றது தான். நான் வந்து தைரியமாக அதில் சொல்கிறேன். நான் எனக்கு எந்த எந்த பயம் இல்லை. எவனுக்கும் நான் வந்து எவன் சொல்கிறதையும் ரியாக்ட் பண்ணி நான் வாழணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா என் வழி தனி வழி. விஷயம் என்னென்னா, நான் பார்த்த வரைக்கும் பிராமணர்கள் வீடு இல்லை. இப்போ இருக்கவங்களுக்கு எனக்கு தெரியாது, நான் சொல்கிறது ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பிஃபோர் நான் சொல்கிறேன். ஒரு சின்ன லைஃப், தான் தன் மனைவி, தன் பிள்ளைகள், தான் அப்பா அம்மா, தன்னுடைய அக்கா தங்கை, அவங்க வீட்டில் யாராவது விடோ இருப்பாங்க, யங்கேஜில் லைஃப் இழந்திருப்பாங்க, கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க, குழந்தை இல்லாமல், அது போல் ஆட்களையும் அர அரவணைச்சு சிம்பிளான லைஃப்பை லீட் பண்ணி அவங்க போய் வந்து இந்த ஜல்லிக்கட்டில் போய் காளை மாடு பிடிக்க போகிறதில்ல, எங்கேயும் போய் கந்து வட்டி, அடாவடி, அராஜகம். எனக்கு வந்து நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராமின் தெரியாது எனக்கு. நான் தமிழ்நாடு பிராமின்ஸை பற்றி பேசுகிறேன். பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, படிப்பு தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்களை சொல்லிவிட்டு கெட்ட விஷயங்களை நோக்கி பிள்ளைகளை தள்ளாமல், நான் பார்த்த வரைக்கும் பிராமணர்கள் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ninety seven ninety eight percent vegetarian, நான் ஆல்கஹாலிக்கு, படிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் நான் பார்த்த வரைக்கும் எல்லாருக்குமே இருக்குது. ஒரு இருவர் தப்பி போகலாம், நம்ம சரக்கு மாஸ்டராக போகலாம், இப்போ பரோட்டா மாஸ்டராக போகலாம், ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கலாம், மூணு கல்யாணம் பண்ணிக்கலாம், அது வந்து எக்ஸப்ஷனல். ஆனால் இன் டோட்டல் வந்து அவங்க அப்படி தான் இருந்திருக்காங்க. அப்போ நாம் வந்து நம்ம ஊரில் பிராமின்னு சொன்னாலே பூணில் இருக்கணும், பாம்பையும் பார்ப்பானையும் பார்த்தா பாம்பை விட்டு பார்ப்பான் அடி, பாம்புக்கு பல்லு விஷயம், பார்ப்பானுக்கு உடம்புல விஷயம்னு திராவிட கழகம் எழுதின பெரியார் சொன்னதாக திராவிட கழகத்தால் பரப்பப்பட்ட ஒரு விஷயங்களை தான் வந்து நம்ம ம மக்கள் மனசில் அது பதிஞ்சிருக்கு. எந்த பிராமணனும் எவன் குடியும் கெடுத்தது கிடையாது. அப்போ நம்ம குடி நல்லா இருக்கும்னா அவங்க லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம போனால் தான். அவங்க எந்த ஆடையும் வெட்டினதில்லை, எந்த கோழியும் வெட்டினதில்லை பலி கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
பலி கொடுக்கணுன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டினாலே போதும், அவ்வளோதான், சிம்பிளாக தான் இந்து மதம் சொல்லுது. ஆடை வெட்டி கடா வெட்டி தான் விருந்து வைக்கணுன்றது இந்து மதத்தில் எங்கேயும் சொல்லப்படலை. ஸோ நீங்கள் அது போல் சைவமாக மாறுறீங்க, சாராயம் இல்லாத ஒரு வீடு, கூட்டு குடும்பம்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்களும் வந்து நான் சொல்லக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு சொன்ன கதையும் அப்புறம் என்னை சந்தித்த நபர்கள், நான் கணவன் மனைவியோட லைஃப் ஒத்து நான் உங்களுக்கு சொன்ன விஷயத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். நீங்கள் அனைவரும் சிறப்பாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பிராமணர்களை வந்து நம்ம ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கணும், ஃபோட்டோ காப்பி எடுத்துக்கணும். ஜெராக்ஸ்ன்றது உங்களுக்கு புரியறதுக்காக பெரும்பான்மையானவர்களுக்கு. நம்பர் ரெண்டு வந்து இப்போ சச்சின் டெண்டுல்கர் நல்லா ஆடுறார் அப்படின்னா, வீரேந்திர சேவாக் நல்லா ஆடினார், பூம்ரா நல்லா போலிங் போடுறாரு அப்படின்னா அதை நம்ம அந்த கிரிக்கெட்டர்ஸ் அப்படியே காப்பி பண்ணுவாங்க. மரடோனா அந்த டைமில் பெரிய player, Ronaldinho, Cristiano Ronaldo, Cristiano Ronaldinho, Ronaldo, Pele, நிறைய இந்த ஃபுட்பால் பிளேயர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மார்க்கோ வேன் பாஸ்டின் அந்த எயிட்டி சிக்ஸ்லாம் ஒருத்தர் விளையாடிட்டு இருந்தார். அவங்கள அப்படியே காப்பி பண்ணுவாங்க, அவங்களோட ஸ்டைல் அப்படியே வரும், மெஸ்ஸி போல். அதுபோல் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபேமிலி லீட் பண்ணக்கூடிய ஆட்களை நாம் காப்பி பண்ணுறதுக்கு எந்த வித தவறும் கிடையாது, தப்பும் கிடையாது. காப்பி வந்து நம்ம நல்லதுக்கு தானே. ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணால் ஒன்றுமே ஃபெயில் ஆகிறோன்ற பயத்தில் பக்கத்தில் இருக்கணும் பார்த்து ஏதாவது மாட்டிக்கிட்டு திருட்டுத்தனமாக பேப்பர் பிட்டுக்கிட்டு அடித்து பாஸ் பண்ணுறோம் இல்லையா, அங்கே பாஸ் தான் முக்கியம். அது வந்து டெக்னிக்கலாக தப்பாக ரைட்டானதுக்கு நான் உள்ளே வரல. ஆனால் இங்கே ஒரு வாழ்வியல் முறையை புறம் பேசாமல், அடுத்தவனை பற்றி பேசாமல், தான் உண்டு தான் வேலை உண்டு, எந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அந்த விஷயத்தை செய்கிறது வந்து பிராமணர்களை விட்டால் வேறு யாருமே நமக்கு வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்க முடியாது. ஸோ தயவுசெய்து அதை கனெக்ட் பண்ணிங்க. இது இதோட ரெண்டு உபரி விஷயங்கள் மட்டும். நான் வந்து நாளைக்கு வந்து திண்டல் அன்னதானம் இருக்கின்றது. அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க விசாக நட்சத்திரத்துக்கு சாயந்தரம் ஐந்து மணிக்கு அடிவாரத்தில் வித் ப்ராப்பர் பர்மிஷனோட. ஸோ ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நாமக்கல், கரூர், தாராபுரம் அந்த பக்கம் இருக்கக்கூடியவர்கள் வந்திருந்து அந்த விழாவை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அது என்னுடைய அன்பு சகோதரி கோதை வேல்முருகன் அவர்கள் தலைமையிலையும் என்னுடைய அன்பு சகோதரர் சண்முகம் சண்முகவேல் சார் திருப்பூர் அவங்க தலைமையிலையும் அது நடக்க இருக்கின்றது. ஸோ டூ சப்போர்ட்டர்ஸ். அதுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்டு வரதுக்கு அது சம்மந்தமாக ஏதாவது விசாரிக்கணும். இப்போ கூட கற்பகம் தங்கவேல் கேட்டாங்க ஈரோட்டிலேருந்து. அவங்க நான் வந்து ஃபுல் ஸ்வீட்டு ஸ்பான்சர் பண்ணிடுறேன் நாளைக்கு அப்படின்னாங்க. அது அதையும் நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன். அதுபோல் ஏதாவது நம்மளும் பார்ட்டிசிபேட் பண்ணால் nine one five zero six two three six two three தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணுன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இன்னும் ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து ரெண்டுமே ஒரே விஷயந்தான். நான் அந்த நான் பார்த்து வியந்த நாடி ஜோதிடர்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ரெண்டு நாளில் ஐம்பத்தைந்தாயிரம் பேர் பார்த்துருந்தாங்க. அந்த பெரியவர் வந்து என்னுடைய நண்பர், நான் செலிப்ரிட்டிக்கு ஃபோன் பண்ணி சொக்கலிங்கத்தை சொல்லி அதை எடுத்துகிட்டு சொல்லுங்கள், நமக்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேண்டாம், ஏன்னா நான் யாருக்கு என்னை பார்க்கணுன்னு விதி இருக்கோ அவங்க வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னோடனே நானும் அதை ரிமூவ் பண்ணிட்டேன்.
சி இதுதான் வந்து மேன்மக்கள் மேன்மக்கள் தனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வேண்டாம், யாருக்கு விதி இருக்கோ அவன் வந்து பார்க்கட்டும் அப்படின்ட்டு சொல்கிறது தான் வந்து கரெக்டான ஆள். வெதர் வாஸ்து, நியூமராலஜி, நேமாலஜி, ஜோசியம், நாடி ஜோசியம், ஏதாவது உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு ஒரு விஷயம். நான் க கருப்பருக்கு குறி பார்க்குறேன், ஷார்ட்ஸ் போடுறேன், எங்கள் ஊரெலாம் அது உண்டு, ரொம்ப ஃபேமஸ் ஒரு மேட்ரு தென்காசி பக்கம். இது எல்லாமே கமர்ஷியல், நல்லா புரிஞ்சுங்க. அவருடைய ஜென்யூனிட்டியை பாருங்கள். அவர் வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி நானும் ஒரு நல்ல விஷயம், அவருக்கு அது டிஸ்டர்பிங்காக இருக்கும்போது, அவருக்கு அது வந்து ஒரு அவமரியாதை இருக்கும்போது அதை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். எனக்கு என்ன விஷயம்னா, எனக்கு இது வரைக்கும் ஒரு நிறைய இவ்வளோ செலிப்ரிட்டிஸ்லாம் நம்ம வீடியோ பார்க்குறாங்களா அப்படின்றது அவ்வளோ ஆச்சரியம். எவ்வளோ பேர், நான் பேர்லாம் சொல்லலை, எங்கே ஒர்க் பண்ணுறாங்களாம் சொல்லலை, left and right phone calls, N numbers இருக்கும் இல்லையா, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணுறாங்க, இப்போ பொண்ணு கல்யாணம் ஆச்சு, என்ன திடீர்னு சம்மந்தம்லாம் இவர் கேட்குறாரு என்ன நான் பார்த்துட்ருக்கேன். நானும் வந்து அது அந்த கால் வந்து இதுக்கு என் பொண்ணை பற்றி கேட்குறதுக்காக இல்லை, வேறு ஏதோ கேட்க போகிறாங்கன்னு தெரியும். பட் அப்புறம் அந்த நாடி ஜோதிடர் நம்பர் கிடைக்குமா, நம்பர் இருந்தால் தான் நான் கொடுத்துருப்பேனே. நான் அட்ரஸ் போட்டதே வேணான்னு அவர் ப்ரிஃபர் பண்ணணும் போது அப்போது அது போல் நிறைய ஃபோன் கால்ஸ் வந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த அப்போ என்னென்ன அர்த்தம், மக்கள் அந்த அளவுக்கு ஜோதிடத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அத்தனை வந்து, அதாவது நான் பொதுவாக பத்தாம் பொதுவாக சொல்லலை, இந்த திருட்டு ஜோதிடர்கள், இந்த இந்த பரிகார ஜோதிடர்கள் ஆளை வந்து மக்கள் புண்ணாயிருக்காங்க, அதான் உண்மை. ஸோ ஒரு ஸோ சொக்கலிங்கம் சொல்கிறான் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு அதுக்கு ஒரு வலிமை இருக்கின்றது, அதுக்கு வா அதுக்கு பின்னாடி வாய்மை இருக்குது, உண்மை ஒளிஞ்சிருக்கணுன்னா இவ்வளோ பேர் ஃபோன் கால் பண்ணதுக்கு பண்ணதில் நானே தெரிஞ்சுன்னா ஓகே நம்ம மேலே இவ்வளோ பேர் நம்ம வார்த்தையில் மரியாதை வச்சுருக்காங்கன்ட்டு நன்றி ஆண்டாளுக்கு. ரெண்டாவது வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து மெசேஜ் போட்டிருந்தார். ஆக்சுவலாக லாஸ்ட்டாக வந்த மெசேஜ், நான் அப்போ தான் அந்த வீடியோவே டெலீட் பண்ண போகிறோம், அப்போ வந்த மெசேஜ், உங்களுக்கு வாஸ்து தெரியாது, நீ சும்மா கோயிலுக்கு போக சொல்கிறீங்க, ஃப்ராடு. அப்புறம் வந்து ஒரு இறந்து போயிட்டார் ஒரு வாஸ்து ஒருத்தர், அவர் தான் வந்து நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த நம்பர் ஒன் நம்பர் டூவில் இல்லை, எனக்கு தெரியா தெரியாதுன்னு சொல்லிட்டேனே. ஏன் அப்புறம் என் பிஏ இறந்து போயிட்டார் அப்படின்னு அவரை காப்பாற்ற முடியல. நான் தான் ஏற்கனவே சொல்கிறேன், என் பிஏ நானே காப்பாற்ற முடியல, அப்புறம் நான் என்ன வாஸ்து கன்சல்டன்ட்டு. நான் அது முதல்ல நானே வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டேன். It means நான் புரிஞ்சுக்கிட்டேன் அந்த சப்ஜெக்ட் வந்து வாஸ்து கன்சல்டன்ட்டால் வந்து ஒருத்தன் ஜெயிக்க முடியாது, அவனு அவன் பண்ண நல்லது கெட்டதை வச்சு தான் அவனோட லைஃப் வந்து அவன் இருக்கிற இடம் தீர்மானிக்கப்படுகின்றது என்பதை அனுபவபூர்வமாக நான் உணர்ந்து கொண்டதால தான் அந்த சப்ஜெக்ட் விட்டு வெளில வந்தேன். இவர் தான் நம்பர் ஒன் நம்பர் டூனா number one number two number five number ten யார் வேணா இருக்கலாம். அவங்க லைஃப் எப்படி இருக்குது, அவங்க வந்து உயிரோடு இருக்காங்களா, கல்யாணம் பண்ணாங்களா, குழந்தை இருக்கா, அது மாதிரி ஆயிரம் கேள்விகள் உண்டு. நம்ம வந்து அந்த சப்ஜெக்ட்குள்ளே போக வேண்டாம். யார் நம்பர் ஒன்றோ நம்பர் ஒன்னாக இருந்துக்கிட்டோம். நான் அது போல் திட்டுறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்களாம் அவங்க சொல்கிறது என்னென்னா, நீங்கள் யார் நம்பர் ஒன் அவங்க கூட இருந்துங்க. நீங்கள் எனக்கு என்ன என்ன அவங்க சொல்கிறாங்க, என்னை என்கேஜ் பண்ணாங்க ஏமாந்துட்டேன் அப்படின்னு. நான் யாரையும் சீட்லாம் பண்ணலை, யார்கிட்டையும் வந்து நான் போய் சொல்லலை, பரிகாரம் வைக்கல, தகடு வைக்கல, தாயகத்தை வைக்கல, எந்திரம் வைக்கல. So I am very clear. So நீங்கள் வந்து ஒரு டாக்டரை பார்க்குறீங்க, அந்த டாக்டர் உங்களுக்கு திருப்தி இல்லை, இன்னொரு டாக்டரை பார்க்குறீங்க அப்படின்னா டசன்ட் மீன் that இவர் டாக்டரே இல்லைன்னுலாம் கிடையாது. உங்களுக்கு அது சூட் ஆகலை, இதோட பெட்டரான இது அது சூட் ஆச்சுன்னு ஒரு விஷயந்தான். ஸோ அது போல் தான் நானும் இது வந்து பாஸ் ஆன் பண்ணிட்டு போகிறேன். அட் the same time எனக்கு வந்து அந்த வாஸ்து வந்து ஒன்றரை லட்ச ரூபா ஃபீஸ் கேட்குறாரு, எண்பது பேர் கிளாஸ் எடுத்துறாங்க, என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வாஸ்துவே வேணான்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து ஏன் அந்த கிளாஸுக்கு போகணும், எதுக்கு வந்து அதை போய் என்ன பண்ண போகிறீங்க? நான் வாஸ்துவே பார்க்காதீங்கன்னு நான் சொல்லும்போது கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? நீங்களும் நெகட்டிவ் கர்மா சேர்க்க போகிறீங்களா என்ற கேள்விக்குறியோடு இந்த விவாதத்தை இன்னைக்கு முடிக்கிறேன். நாளைக்கு திண்டல் உங்களை அனைவரும் சந்திக்கின்றேன் சாயந்தரம் ஐந்து மணிக்கு. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் விவானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடியிலே சரணம். இந்த அருமையான வாய்ப்பு திருச்செந்தூர் பழமுக்கும் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் மனமார்ந்த நன்றி. சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.